வணக்கம் உறவுகளே, KA jaffna arrow என்ற யூடியூப் சேனலினூடாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உறவுகளே, நான் இப்பொழுது இணுவிலில் நிற்கின்றேன். இனுவில் என்பது உங்களுக்கு தெரியும், யாழ் மாவட்டத்திலே இருக்கின்ற ஒரு ஊர். அந்த இணுவிலில் தான் நான் நிற்கின்றேன். இங்கே உங்களுக்காக பல தகவல்கள் காத்திருக்கிறது. அதாவது இனுவில் என்ற கிராமத்தின் சிறப்பியல்புகள் பற்றி பார்க்க இருக்கின்றேன். அதைவிட ஒரு தாய் குளிப்பதற்காக இரு சகோதரர்கள் கிணறு வெட்டி இருக்கிறார்கள். அந்த சகோதரர்களுக்காக கட்டப்பட்ட இரண்டு கோயில்கள் இருக்கின்றது, சிறப்பு வாய்ந்த கோயில்கள். அதற்கு பின்னால் மிக பெரும் ஒரு சம்பவம் இருக்கின்றது, மிக பெரும் ஒரு வரலாறு இருக்கின்றது. அந்த வரலாற்றை பார்க்க இருக்கின்றேன். அதைவிட அணில் வடிவில் முருகன் வந்திருக்கின்றார். அவர் எப்பொழுது வந்தார், என்னத்துக்காக வந்தார் என்பதெல்லாம் ஒரு வரலாறு ஒரு கோயிலே இருக்கின்றது. இதைவிட ஒரு கோயிலை கட்டியிருக்கிறார்கள். அந்த கட்டுமான பணிகள் தடைப்பட்டிருக்கின்றது. அதை திருத்தி கட்டுவதற்காக கூட முருகன் வந்ததாக ஒரு வரலாறு இருக்கின்றது. இதைவிட சின்ன பள்ளிகள் இருந்திருக்கிறது. அது எங்கிருந்தது, எப்படி இருந்தது, 400 வருடத்துக்கு மேல் பழமையான கோயில் எல்லாம் இங்கே இருக்கின்றது. கூடுதலாக இந்து மக்களே தனித்து வாழும் ஒரு ஊர் இந்த இனுவில். இதை விட அந்த முன்பு சொன்னது போல கிணறு வெட்டியவர்கள் காணாமல் போன மாயம், அவர்கள் எங்கு காணாமல் போனார்கள் என்பதை பற்றியெல்லாம் பார்க்க இருக்கின்றேன். இதை விட பழமை வாய்ந்த வேம்பு இருக்கிறது, அந்த வேம்பை பார்க்க இருக்கின்றோம். மீன்களை வைத்து மச்சப்படையல் வழிபாடு செய்கின்ற சிறப்பு வாய்ந்த ஒரு ஆலயம் இருக்கிறது, அந்த ஆலயத்தை பார்க்க இருக்கின்றோம். இப்படியாக பல தகவல்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது. வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்வோம். வாருங்கள் உறவுகளை, நாங்கள் இப்படியே அந்த இனுவில் என்ற கிராமத்தை சுற்றி பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், இலங்கையின் வடமாகாணத்திலே யாழ்ப்பாண நகரத்துக்கு வடக்கில் கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த இனுவில் என்ற ஊர் இருக்கின்றது. இது யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வீதிக்கு அண்மையாகத்தான் அமைந்திருக்கின்றது. இதில் இணுவிலே கிழக்கு இனுவில், மேற்கு இனுவில் என இரண்டு பிரிவுகளாக கூட இந்த இணுவிலை பிரிக்கப்பட்டிருக்கிறது. வடக்கில் பார்த்தீங்கன்னா உடுவில் இருக்கிறது, கிழக்கில் பார்த்தீங்கன்னா உரும்புரா இருக்கிறது, தெற்கில் பார்த்தீங்கன்னா கோண்டாவில் இருக்கிறது, மேற்கு பக்கம் பார்த்தா சுதுமலையும் இருக்கின்றது. இணுவிலை பொறுத்த வரைக்கும் சைவமும் தமிழும் தலை தோங்கிய அந்த காலத்திலிருந்து இன்று வரை சைவமும் தமிழும் தலை தோங்கிய ஒரு ஊராக, சிறப்பு வாய்ந்த ஒரு ஊராக இந்த ஊர் இன்றும் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இங்கே பார்த்தீங்கன்னா பிரதானமான தொழிலாக வேளாண்மை தான் நடைபெறுகிறது. இருந்தாலும் அரசு துறையில் இருக்கின்றார்கள், தனியார் துறையிலே பணியாற்றுகின்றார்கள், வணிக முயற்சியாளர்கள் கூட இங்கே இருக்கின்றார்கள். இதை விட கூலி தொழிலாளர்களும் இருக்கின்றார்கள். அதிகமான மக்கள் சைவ மக்களாகவே வாழுகின்றார்கள், இருக்கின்றார்கள். இங்கே கிறிஸ்தவ மக்கள் குறைவு என்று சொன்னாலும் இங்கே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். முழுக்க முழுக்க சைவ மக்கள் வாழுகின்ற, அதாவது இந்து மக்கள் வாழ்கின்ற ஊராக இந்த ஊர் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது.
இப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம வீதியோரத்தில் அமெரிக்க மிஷனால் நிறுவப்பட்ட மேக்ஸ் ஜோட் மருத்துவமனை இருக்கின்றது. இது மிகவும் புகழ்பெற்ற ஒரு மருத்துவமனை. சிறப்பாக பல ஆண்டுகளாக செயற்பட்டு கொண்டிருக்கிறது. பல தேசங்களில் இருந்து பல மக்கள் வந்து இங்கு மருத்துவம் பெற்று செல்கின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த மருத்துவமனையாக இது இன்றும் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இப்படியே பார்த்தீங்கன்னா இணுவில்ல பழைய சந்தை இருக்கின்றது. பழைய சந்தை என்பது ஒரு சிறிய சந்தை தான். அந்த தியேட்டருக்கு அண்மையாகத்தான் இந்த சந்தை இருக்கின்றது. இனுவில் மக்கள் உங்களுக்கு தெரியும், சிறப்பு வாய்ந்த சந்தையான மருதனார் மட சந்தை தான். அது பொதுச்சந்தையாக இருந்தாலும் பழைய சந்தை என்று சொல்லுகின்ற அந்த சந்தை இங்குதான் இருந்தது. பொதுச்சந்தையான அந்த மருதனார் மட சந்தையில் தான் அதிகமான மக்கள் பொருட்களை விற்று வாங்கி செல்கின்ற சந்தையாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இப்படியே இணுவிலின் சிறப்பை சொல்லுகின்ற போது சித்தர்கள் அதிகமாக வாழ்ந்த புண்ணிய பூமியாக இந்த இனுவில் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதிகமான சித்தர்கள் இங்கே இருந்திருக்கிறார்கள். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் வடிவேலர் என்னும் சித்தர் பரமானந்த வள்ளியம்மன் என்னும் ஆலயத்தை கட்டி பல அற்புதங்களை செய்து காட்டியதாக பல நூல்களிலே அந்த வரலாறு இருக்கின்றது. அந்த வரலாற்றை நீங்கள் படித்து பார்த்தால் தெரியும். இதைவிட பல பெரிய அரியார்கள் கூட இந்த மண்ணிலே இருந்திருக்கின்றார்கள். அவர்கள் வாழ்ந்த பூமி என்றாலும் இணுவிலைத்தான் நாங்கள் சொல்ல வேண்டும். கல்வியை பொறுத்த வரைக்கும் பல கல்விமான்களை கொண்ட புனித பூமியாக இந்த பூமி இருந்திருக்கிறது, இப்பொழுதும் இருக்கிறது. அதுக்கு காரணம் இந்த பாடசாலைகளான இனுவில் மத்திய கல்லூரி, அதை விட இனுவில் இந்து கல்லூரியே இங்கே பிரபல்யமான இரண்டு பாடசாலைகளாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது.
இங்கே மிகவும் புகழ்பூத்த பலர் இருந்திருக்கிறார்கள். அதாவது இனுவில் சின்னத்தம்பி புலவர் என்று ஒரு புலவர் இருந்திருக்கிறார். அவர் இலக்கண இலக்கிய நூலாசிரியராகவும் இருந்திருக்கிறார். அதை விட ஆர் சிவலிங்கம் உதயணன் என்று சொல்கின்ற சிறுகதை புதுந எழுத்தாளராக இருந்திருக்கிறார். இதை விட பண்டிதர் காசி நடராஜா, இதை விட இ ரத்தினம், சிதம்பர திருச்செந்திநாதன் அவர் ஒரு எழுத்தாளர். இதை விட பண்டிதர் சாவே பஞ்சாட்சரன், நீங்கள் எல்லோரும் அறிந்த ஒரு பண்டிதர். இதை விட செல்லப்பா பரியாரியார், அதாவது அவர் சித்த வைத்தியர். இதை விட வடிவேல் சுவாமிகள், மருத்துவர் கந்தையா, அதாவது பாலசுப்ரமணியன் சொல்கிறது டாக்டர் பாலா. இதை விட கலாநிதி சபா ஜெயராசா இருந்திருக்கிறார். இதை விட வாழ்நாள் பல பேராசிரியர்கள் இந்த மண்ணிலே இருந்திருக்கிறார்கள். அதை விட வாழ்நாள் பேராசிரியர் வல்லிபுரம், அதாவது மகேஸ்வரன் அவர்கள், செஞ்சொற்செல்வர் ஆர் திருமுருகன். இதை விட இந்த மண் கலைக்கு மிகவும் புகழ்பெற்ற மண், பல கலைஞர்களை கொண்ட மண்ணாக இருந்திருக்கிறது. அதுக்கு உதாரணமாக வீரமணி ஐயர், நீங்கள் எல்லோரும் அறிந்தவர், அதாவது இசை நடன கலைஞர். தட்சிணாமூர்த்தி, உலகமே அறிந்த ஒரு பெயர் we Dakshinamoorthy, தவில் கலைஞர். இந்தியாவுக்கு கூட சென்று பல இந்திய கலைஞர்களோடு போட்டி போட்டு வாசிக்கின்ற மிக பெரும் ஒரு கலைஞர் தட்சிணாமூர்த்தி. இதை விட ஏரம்பு சுப்பையா, அப்போ அவர் பரதநாட்டிய கலைஞர். ராதாகிருஷ்ணன் வயலினில் கூட பல வித்வான்கள் இருந்திருக்கிறார்கள். இதை விட விஸ்வலிங்கம் அவர் தவில் கலைஞர். We Rudrapathi வாய்ப்பாட்டு நாதஸ்வரம் புல்லாங்குழல் ஹார்மோனிய கலைஞர். கோதண்டபாணி நாதஸ்வர கலைஞர். KR Sundaramurthy நாதஸ்வரம், KR Punniyamoorthy தவில் கலைஞர். இனுவில் சின்னராசா தவில் கலைஞர். இனுவில் கணேசன் தவில் கலைஞர். அதாவது இதை விட சண்முகப்பிள்ளை மிருதங்க கலைஞர். இணுவிலியூர் மயூரன், அதாவது எழுத்தாளர், வானொலி கலைஞர், கவிஞர் என்று சொல்லலாம். இப்படி பல கலைஞர்களை கொண்ட பூமியாக இந்த இனுவில் என்ற ஊர் அமைந்திருக்கிறது. இதை விட இங்கே பார்த்தீங்கன்னா சைவ மக்களை அதிகமாக வாழ்கின்ற இந்த இடமாக இது இருப்பதனால் பல இந்து கோயில்கள் இருக்கின்றது. அதாவது இந்து கோயில்கள்லாம் இங்கே நிறைய இருக்கின்றது. அந்த இந்து கோயிலை பொறுத்த வரைக்கும் இனுவில் கந்தசுவாமி கோயில், பரமானந்தவல்லி அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தை பற்றி சொல்லும் பொழுது இங்குதான் தவில் மேதை தட்சிணாமூர்த்தி அவர்களுக்கு தவில் அரங்கேற்றம் கூட நடைபெற்ற சிறப்பு வாய்ந்த ஆலயம். இதை விட மஞ்சத்தடி அருணகிரிநாத சிவசுப்பிரமணிய திருக்கோயில், இனுவில் இளந்தார் கோயில், இனுவில் அண்ணாமார் கோயில். இந்த கோயிலை பற்றி நான் பின்னுக்கு சொல்லுகிறேன் இந்த வரலாறை பற்றி. இதை விட இனுவில் கிழக்கு கப்பனை பிள்ளையார் கோயில், அரசோலை பிள்ளையார் என்றும் இதை சொல்லுகின்றோம். இதை விட இனுவில் தெற்கு ஞானலிங்கேஸ்வரர் கோயில், இனுவில் பத்திவினி வைரவர் ஆலயம், இனுவில் வந்துவினி பிள்ளையார் ஆலயம், இனுவில் பத்திவினி கனகா பரமேஸ்வரி ஆலயம் என்று பல ஆலயங்களை கொண்ட சிறப்பு வாய்ந்த ஒரு ஊராக இந்த ஊர் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது.
குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் இந்த ஆலயங்களை பற்றி சொல்லும் பொழுது இனுவில் இளந்தாரி கோயில், அதாவது இனுவில் அன்னமார் கோயில் என்று இது கோயில்கள் இருக்கிறது. கோயிலின் வரலாறை பார்த்தோம் என்றால் இந்த கோயில் என்னத்துக்காக கட்டப்பட்டது என்றால் தாய்க்கு கிணறு வெட்டி தாய் குளிப்பதற்காக கிணறு ஒன்று வெட்டப்பட்டிருக்கிறது இந்த இருவர்களினால். அந்த கிணறு வெட்டும் பொழுது ஊர்களிலே சில எதிர்ப்புகள் வந்திருக்கிறது. அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், ரெண்டு சகோதரர்கள் வந்து வேறு வேறு இடத்துல அந்த கோயில்கள் இருக்கிறது. மரத்திலே ஏறி இருக்கிறார்கள். மரத்திலே ஏறினவர்கள் அப்படியே காணாமல் போயிருக்கிறார்கள். அவர்களை கடவுள் காப்பாற்றியதாக ஒரு வரலாறு இருக்கிறது. அதனால் அவர்கள் இருவருக்கும் வேறு வேறாக இரண்டு கோயில்கள் கட்டப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய சிலைகள் கூட வைக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள். இதை விட இணுவிலை பற்றி சொல்லும் பொழுது உங்களுக்கு யாழ்ப்பாணத்திலேயே கோயில் வாசல் பகுதி இணுவிலே தான் இருக்கிறது. அதாவது பழமை வாய்ந்த கோயில் கந்தசாமி கோயில், அந்த கோயில் இருக்கிறது. இனுவில் கந்தசாமி கோயிலை பற்றி சொல்லும் பொழுது பெருமஞ்சம் என்றால் இந்த கோயில்தான் எல்லோருடைய நினைவுக்கும் வரும். பல நூற்றாண்டுகள் பெருமை வாய்ந்த ஒரு இந்து ஆலயமாக இது திகழ்ந்து கொண்டிருக்கிறது. முருகன் இந்த இடத்தில் தன்னை நிலைநிறுத்துமாறு வந்து நொச்சி மரத்தினை ஊன்றியதாக ஒரு வரலாறு இருக்கிறது. இப்போவும் இந்த கோயிலின் கருவறைக்கு பின்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நொச்சி மரம் இருக்கின்றது. பாருங்கள். இந்த கோயிலில் தான் பெரிய சன்னியாசியின் சமாதி கூட இந்த கோயிலில் இருக்கிறது. இதை விட அவரது உருவச்சிலை கூட இங்கே இருக்கிறது. பாருங்கள். இன்னும் ஒன்று இந்த கோயிலை பற்றி சொல்லும் பொழுது உங்களுக்கு நான் சொல்லணும், இந்த கோயிலை கட்டும்போது தடங்கள் ஏற்பட்டிருக்கிறது. கட்டுமான பணியிலே தடங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அப்போது முருகன் அணில் வடிவில் வந்து அதை நிவர்த்தி செய்ததாகவும் ஒரு வரலாறு இங்கே இருக்கின்றது. இப்படியே இந்த கோயிலின் வரலாற்றை சொன்னாலும் இந்த கோயிலுக்கு பின்பக்கமாக ஒரு ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயத்துக்கு வாருங்கள் செல்வோம். அந்த ஆலயத்திலே மீன்களை வைத்து, அதாவது மச்சப்படையல் செய்கின்ற ஒரு ஆலயமாக இது இருக்கின்றது. இங்கு அவரவர் வந்து அந்த மச்ச படையல்களை வைத்து, அதாவது மீனோ எது என்றாலும் ஒன்றை வைத்து வழிபட்டு செல்வார்கள். ஒவ்வொரு நாளும் அது வழமையாக நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வாக இருக்கிறது. இதற்கு பின்புறம்தான் மிகவும் பழமையான ஒரு வேப்ப மரம் இருக்கிறது. பாருங்கள்.
இதை விட இங்கே இன்னும் ஒரு ஆலயத்தை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும். அதாவது பரராஜசேகர பிள்ளையார் ஆலயத்தை பற்றி சொல்ல வேண்டும். இது பரராஜசேகர மன்னன் இந்த கோயிலை கட்டியதாக பல வரலாற்று நூல்களிலே இருக்கின்றது. இந்த கோயில் வீதியில் பல திண்ணை பள்ளிகள் இருந்திருக்கிறது. அதில் ஒன்றுதான், அதெல்லாம் இணைந்துதான் இனுவில் இந்து கல்லூரியாக தோற்றம் பெற்றதாகவும் ஒரு வரலாறு இருக்கின்றது. மடத்து வாசல் என்றும் இந்த கோயிலை அழைப்பார். காரணம், ஒரு குளத்துக்கு பக்கத்தில், அதாவது மடம் அமைத்து அந்த மடத்துக்கு பக்கத்தில் பிள்ளையாரை வைத்து அந்த மன்னன் வழிபட்டதாகவும் ஒரு வரலாறு இருக்கின்றது. இதை விட மடம் அமைத்து விநாயகருக்கு சன்னிதானம் அமைப்பதால் இந்த பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இது கிட்டத்தட்ட ஒரு 400 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த ஒரு ஆலயமாக இருக்கின்றது. இந்த இணுவிலை பொறுத்த வரைக்கும் இந்த உங்களுக்கு தெரியும், உள்நாட்டிலே மிக பெரும் ஒரு யுத்தம் நடைபெற்றது. அதிலே இந்த இனுவில் மக்களும் இடம்பெயர்ந்து பல தேசங்களுக்கு சென்று வாழ்ந்து பின் சில பேர் திரும்பி வந்திருக்கிறார்கள். சிலர் இன்னும் புலம்பெயர் நாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களும் எல்லோரை போலவுமே பல சொத்தழிவுகளை சந்தித்திருக்கிறார்கள், பல உயிரிழப்புகளை சந்தித்திருக்கிறார்கள். இந்த மண்ணுக்காக பல வீரர்களை கொடுத்திருக்கின்றார்கள். நல்லதுறவுகளை இதுவரை இணுவிலை பற்றி அறிந்து கொண்டீர்கள். இன்னும் ஒரு காணொலியினூடே உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை விடைபெற இருக்கின்றேன். நீங்கள் புதிதாக எமது KA Jaffna arrow என்ற யூடியூப் சேனலுக்கு வருவராக இருந்தால் எமது KA Jaffna arrow என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்து விடாதீர்கள். உங்களுடைய அன்பார்ந்த கருத்துக்களையும் எங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுங்கள். அந்த கருத்துக்கள் மூலமே எங்களை நாங்கள் திருத்தி மேலும் முன்னேறி செல்லலாம் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.